அனைவருக்கும் வணக்கம். இலங்கையிலேயே மிகச்சிறந்த மிக அழகான செல்வம் கொளிக்கின்ற ஒரு பிரதேசமாக இருக்கிறது மலையகம். இந்த மலையகத்தில் வாழ்கின்ற மக்களின் வாழ்க்கை ரத்தம் தோய்ந்த வாழ்க்கை, துயரம் தோய்ந்த வாழ்க்கை. அவர்களுக்கு சாப்பிட உணவில்லை, உடுக்க உடை இல்லை, இருக்க இடமில்லை. லாயங்களுக்குள்ளான் வாழ்கின்றார்கள். அவர்கள் இருக்கின்ற இடங்களை லாயம் என்று சொல்கிறது. ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு நாளுக்கான சம்பளம் 100 ரூபா என்று சொல்லித்தான் கதைப்படுகிறது. அவர்கள் தேயிலை கொய்து அந்த மழைகள், குளிர்கள், விஷ கிருமிகள், விஷ மிருகங்கள், சிறுத்தை போன்றவற்றின் கொலை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் அவர்கள் அந்த தேயிலை கொழுந்தை பறித்து கொண்டு சென்று விற்று விட்டு அது வீடு திரும்பி சாப்பிட்றதுக்கு அந்த பணம் போதாமை நிறைய குடும்பங்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இரத்தத்தில் அவர்கள் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள், துயரத்தில் தவண்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்களின் இரத்தத்தையும் வியர்வையும் சுரண்டி இங்குள்ள அரசியல்வாதிகள் தாங்கள் குளித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிசொகுசு வாகனங்களை வாங்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய பிரதேசங்களில் வாழ்கின்ற ஒரு சகோதரி துயரங்கள் வறுமையின் நிமித்தம் வெளிநாடு ஒன்றுக்கு சென்று அங்கு வேலை செய்து கொண்டு வருகின்ற ஒரு இளம் பெண்ணின் உள்ள குமுறல் தான் இந்த காணொலியில் அடுத்து வருகின்ற நிகழ்வாக நீங்கள் பார்க்கலாம்.
தொண்டமான் அவர்களுக்கான இந்த பதிவு தான். நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மலையக மக்களுடைய சொத்தை நாங்க புடுங்கல, மலையக மக்களுக்கு நாங்க தான் சொத்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசுறீங்க. அப்படி என்ன பிரதர் நீங்க சொத்து கொடுத்தீங்க? அப்படி நீங்க என்ன சொத்து கொடுத்தீங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. ஏ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் இந்த பதிவு வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருக்க நமது ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கான இந்த பதிவு தான். நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மலையக மக்களுடைய சொத்தை நாங்க புடுங்கல, மலையக மக்களுக்கு நாங்க தான் சொத்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசுறீங்க. அப்படி என்ன பிரதர் நீங்க சொத்து கொடுத்தீங்க? அப்படி நீங்க என்ன சொத்து கொடுத்தீங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. நீங்க அப்படி ஒரு சொத்து கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க வந்து இவ்வளவு பேர் வெளிநாட்டுல கஷ்டப்பட மாட்டோம். இலங்கையை பொறுத்த வரைக்கும், மலையகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு ஆண்களும் வந்து வெளிநாட்டுல கஷ்டப்படுறோம். காரணம் என்ன, அது உங்களுக்கே நல்லா தெரியும். எஸ்டேட் வேலையை தவிர வேற எந்த வேலையுமே அங்க கிடையாது. 30 நாள் வேலை செஞ்சாலும் 10,000க்கு மேல சம்பளம் வராது. அந்த சம்பளம் போதாதனாலதான் ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் வெளிநாட்டுல வந்து தன் குழந்தைங்களை விட்டுட்டு, தன் சொந்தங்களை விட்டுட்டு, தீபாவளி பெருநாள்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க தீபாவளி கொண்டாடுறீங்க, நீங்க தைப்பொங்கல் கொண்டாடுறீங்க, ஏன் ஹீரோயின்ஸை கொண்டு வந்து டான்ஸும் போடுறீங்க? அப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல எந்த ஒரு பெண்களும் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுல கஷ்டப்படுறது கிடையாது. அப்படியே வந்தாலும் 100ல ஒரு 5% பெண்கள் தான் வருவாங்க. அது குடும்பத்தை இழந்தவங்களா இருக்கலாம், கணவரை இழந்தவர்களா இருக்கலாம். ஆனா ஸ்ரீலங்காவுல மலையகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பெண்களும் தன் குழந்தைகளையும் தன் பெற்றோர்களையும் தனது கனவுகளையும் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு, தனது ஆசைகளையும் கட்டுப்படுத்திக்கிட்டு தன் குழந்தைகளை பார்க்காம வந்து ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் இங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். காரணம் உங்களுக்கே நல்லா தெரியும். அப்புறம் என்னன்னா, காலையில 8 மணிக்கு வேலைக்கு போறாங்க எங்க அம்மா அப்பா எல்லாருமே. மலையக மக்கள் காலையில 8 மணிக்கு போயிட்டு ஈவினிங் 4 மணிக்கு வர்றாங்க. அங்கேயும் நாயா பேயா அப்படி அலைஞ்சு திரிஞ்சு அவ்வளோ வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு கொழுந்தெடுத்துட்டு வந்து கொட்டுறாங்களே, அவங்களுக்கு என்னைக்காவது நீங்க ஒரிஜினல் டீ தூள் அவங்க குடிச்சிருக்காங்களா? என்னைக்காவது ஒரிஜினல் டீ தூளை அவங்க ருசிச்சிருக்காங்களா? கிடையாது. அப்படி ஒரிஜினல் டீ குடிக்கணுமா இருந்தா அவங்க வெளிநாட்டுக்கு தான் வரணும்னு எத்தனையோ பேர் சொல்லி நான் காதுல கேட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு டீ தூளை கூட நீங்க வந்து வெறும் சக்கையை தான் கொடுக்குறீங்க, வெறும் சக்கை தான் கொடுக்குறீங்க. மலையக என்ன பொறுத்த வரைக்கும் மலையக மக்களால உங்களுக்கு வருமானம் வருது, மலையக மக்கள் தான் உங்களுக்கு உழைச்சு கொடுக்குறாங்க, மலையக மக்கள் தான் உங்களுக்கு சொத்து சம்பாரிச்சு கொடுக்குறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா மலையக மக்களுக்கு நாங்க சொத்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதா? நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நொடி ஒரு செகண்ட் நீங்க போயிட்டு வெயில்ல நிப்பீங்களா? நிப்பீங்களா? ஆனா எங்க அம்மா அப்பாவுல இருந்து எல்லா அம்மா அப்பாவும் எல்லாரும் போயிட்டு மழையிலையும் வெயில்லையும் அலைஞ்சு திரிஞ்சுதான் கஷ்டப்பட்டு உங்களுக்கு அந்த குழந்தை வந்து கொட்டுறாங்க. அந்த கொழுந்துல உங்களுக்கு கிடைக்காத வருமானமா? அந்த கொழுந்துல வராத உங்களுக்கு வரியா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட போன் பண்ணி, அம்மா இவ்வளவு மழை பெய்யுது ஏம்மா வேலைக்கு போறீங்க அப்படின்னு கேட்டா எங்க அம்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க, வேலை செஞ்சாதாம்மா நமக்கு காசு, அதனாலதான் நான் போறேன் அப்படின்னு. எங்க அம்மா கையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வெடிப்பு வெடிப்பு வெடிப்பா இருக்கும். அப்படி இருக்கும், பார்க்கும்போதே கண்ணெல்லாம் கலங்கும். அவ்வளவு தூரம் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இன்னமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க சொத்து கொடுத்தேன் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்னா நீங்க பேசக்கூடாது ப்ரோ. அப்புறம் என்னன்னா, எனக்கு ஃபேக் ஐடி போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு பேட் கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா நான் இதை சொல்லியே தருவேன். ஏன்னா எங்க அம்மா அப்பாவும் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சுதான் சாப்பிடுறாங்க. நானும் மலையத்தோட தோட்ட காட்டான்னு சொல்லுவீங்கல்ல, தோட்ட தொழிலாளியோட பொண்ணுதான். எனக்கு கோவம் வரதா செய்யும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருக்க அத்தனை பெண்கள் ஆண்களுக்கும் தெரியும் நாங்க எப்படி கஷ்டப்பட்டு எப்படி உழைச்சு வீட்டுக்கு காசு அனுப்புறோம்ட்டு. அதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரியாட்டி சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அப்புறம் நீங்க வந்து நமது இந்தியாவில் இருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் நமது இளைய தளபதி விஜயோட ஹேஷ்டேக்கை யூஸ் பண்ணா மட்டும் அவரா ஆகிட முடியாது. நீங்க நல்லது செய்யுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா அந்த சொத்து கொடுத்தேன் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்னு எனக்கு பேசாதீங்க. அவ்வளவுதான். நன்றி. Thank you so much.